ஹே கைஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டெய்லி டோஸ் ஆஃப் ராசித். நான் உங்கள் ராசித். குட் பேட் அக்லி எப்படி இருக்குது?
ரெடியா மாமே?
ஃபேன்ஸ் கேட்ட மாதிரியான ஒரு படத்தை ஆதி கொடுத்துருக்காரா? படத்தில் என்னென்ன இருக்குது? மக்கள் இந்த படத்தை பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்க? இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். குட் பேட் அக்லி அப்படிங்கிற இந்த படம் வந்து ஒரு பக்கா தியேட்டர் மெட்டீரியல் படம். ஃபேன்ஸ் போன படத்தில் என்னெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னாங்களோ அது எல்லாத்தையுமே ஆதிக் இந்த படத்தில் கொடுத்துருக்காரு. ஏகே அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு கேரக்டரை ஆதிக் செதில் செதிலாக உட்காந்து செதுக்கியிருக்காரு. ஒரு ஃபேன் பாயாக அஜித் ரசிகனாக இந்த படத்தை எப்படியெல்லாம் செதுக்க முடியுமோ உட்காந்து செதுக்கியிருக்காரு. எல்லா அஜித் ஃபேன்ஸுக்குமே வந்து அஜித்தை எப்படியெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை இருந்துச்சோ அது எல்லாத்தையுமே இந்த படம் பூர்த்தி பண்ணியிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
யாராலையும் புறக்கணிக்கவே முடியாத வெற்றியா.
படத்துடைய கதை அப்படின்னு பார்த்தோம்னா, கேங்ஸ்டர், ஒரு மிகப்பெரிய கேங்ஸ்டராக இருந்த ஒருத்தர் தன்னுடைய ஃபேமிலிக்காக இந்த கேங்ஸ்டர் தொழிலை விடுறாரு, ஜெயிலுக்கு போகிறாரு. அவருடைய பையனுக்கு ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் திரும்பவும் கேங்ஸ்டர் தொழிலுக்குள்ளே வராரு. இவர் தொழிலுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்குது, ஒரு பையனை காப்பாற்றினாரா இல்லையா அப்படிங்கிறது தான் அந்த படம். படத்தில் அஜித் சார் சொல்லவே தேவையில்ல, பயங்கரமாக நடிச்சிருப்பார். அவருடைய பழைய படங்கள் எல்லாத்துடைய ரெஃபரன்ஸுமே இந்த படத்தில் இருக்குது. தீனாவாக இருக்கட்டும், பில்லாவாக இருக்கட்டும், மங்காத்தாவாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே இருக்குது. கூட நடித்த கோ ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ் எல்லாருமே வந்து அவங்களுக்கு கொடுத்த அந்த ரோலை கரெக்டாக நீட்டாக பண்ணியிருக்காங்க. பிரசன்னா, பிரபு, சுனில், த்ரிஷா. அஜித்துடைய பையன் கேரக்டரில் வர்றது வந்து சலார் படத்தில் பார்த்துருக்கேன். பிருத்திவிராஜுடைய சின்ன வயசு கேரக்டராக வருவார். அண்ட் இந்த படத்துடைய மியூசிக் ஜிவி பிரகாஷ். டைரக்டர் என்ன கேட்டாரோ அதை ஜிவி பிரகாஷ் கொடுத்துருக்காரு, அவ்வளோதான். நிறைய பேர் சொல்கிறாங்க ரொம்ப இறைச்சலாக இருக்குது, டம்மு டம்மு டம்முன்னு. ஆக்சுவலாக இந்த மாதிரி படத்துக்கு அப்படி தான் இருக்கணும் மியூசிக். இருந்தாலும் ஜிவியோடைய மியூசிக் மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு தெரில. இதில் மியூசிக் டைரக்டரை குறை சொல்லி ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. டேரக்டர் எந்த மாதிரி மியூசிக் வேணும் அப்படின்னு கேட்குறாரோ அதை கொடுக்குறத ஒரு மியூசிக் டைரக்டருடைய வேலை. டேரக்டர் ஒரு மாதிரி கேட்டு நான் இதை தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தா அது வந்து ஒரு டேரக்டருடைய படைப்பை வீணாக்குற மாதிரி ஆயிரும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துக்கு தேவையான மியூசிக் வந்து ஜிவி பிரகாஷ் கொடுத்துருக்காருன்னே சொல்லலாம். இந்த படத்தை பற்றி மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இரண்டு விதமான ஆடியன்ஸ் இருக்காங்க. ஏகே உடைய ஃபேன்ஸ்
படம் வச்சிருக்காங்க, தூக்க ரெண்டாவது மூணாவது மாடியில தாண்டி இல்லைங்க, உண்மையில ஸ்டோரி இல்ல.
அண்ட் ஜென்ரல் ஆடியன்ஸ். ஏகேவுடைய ஃபேன்ஸுக்கு சொல்ல தேவையில்ல, ஒரு பக்கா ட்ரிபியூட்டாக இருக்கும். ஜென்ரல் ஆடியன்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கதை ரொம்ப பழைய கதை, ஸ்டோரி நல்லா இல்லை, ஸ்க்ரீன் ப்ளே சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏன் இருந்தா என்ன?
முழுக்க முழுக்க அஜித் ஃபேன்ஸ்க்காக எடுக்கப்பட்ட படம். அது முழுக்க முழுக்க அஜித் ஃபேன்ஸ்க்காக எடுக்கப்பட்ட படம் தான். ஸ்டோரி நல்லா இல்லை, ஸ்க்ரீன் ப்ளே நல்லா இல்லை, இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது வந்து ஜென்ரல் ஆடியன்ஸுடைய கருத்து. விடாமுயற்சின்னு ஒரு படம் ஒன்று வந்துச்சு, எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த படம் peak level story, peak level screen play, peak level visuals, peak level acting, ஒரு ஹாலிவுட் படம் மாதிரி இருந்துச்சு. சினிமாவுடைய பரிணாம வளர்ச்சி அப்படின்னு சொல்ல போனால் விடாமுயற்சி படத்தை சொல்லலாம், தாராளமாக சொல்லலாம், கண்டிப்பாக சொல்லலாம்.
அந்த படத்தில் அஜித்துக்கு மாஸ் சீன் இல்லை அப்படின்னு சொன்னது ஏகேவுடைய ஃபேன்ஸ் கிடையாது, ஜென்ரல் ஆடியன்ஸ். என்ன அது டிக்கி திறக்கிறதெல்லாம் ஒரு ஓப்பனிங்கா? ஹீரோ எவ்வளோ பெரிய மாஸ் ஹீரோ, எவ்வளோ பெரிய ஃபேன் பேஸு, இப்படி இருக்க ஒரு ஹீரோவுக்கு வந்து இது ஒரு இன்ட்ரோவா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இருக்கக்கூடாதான்னு தான் நான் கேட்குறேன். ஒரு ஆக்டருக்காகவோ ஒரு ஆக்ட்ரஸுக்காகவோ ப்ரொடியூசருக்காகவோ எடுக்கிறது பேர் சினிமா கிடையாது. டேரக்டருக்கு இங்கே என்ன தோணுதோ அதை பேப்பரில் எழுதி அதை ஸ்க்ரீனில் காட்டுறான் பார், அதுதான் சினிமா. அப்படி காட்டுற ஒரு விஷயத்த சில மக்களுக்கு பிடிக்கும், சில மக்களுக்கு பிடிக்காது. இதுதான் சினிமா. ஒரு ஆக்டருக்காகவே படம் எடுக்கிறது வந்து சினிமா கிடையாது. ஒரு ஆக்ட்ரஸுக்காகவே படம் எடுக்கிறது வந்து சினிமா கிடையாது. ஒரு ப்ரொடியூசர், அதாவது இவ்வளோ பெரிய ஆக்டரை வச்சு படம் பண்ணால் ஹிட் ஆகும், நல்லா வசூல் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொடியூசர் சொல்கிறாரு, அதுக்கேற்ற மாதிரி ஒரு கதை எழுதுனா அது பேர் சினிமா கிடையாது, அதுக்கு பேர் வியாபாரம். ஒரு டேரக்டர், ஒரு ரைட்டர் அவங்களுடைய கற்பனையை ஸ்க்ரீனில் காட்டுறது அதுதான் சினிமா. அது மக்களுக்கு பிடிக்குது பிடிக்கல அப்படிங்கிறது இன்னொரு ரெண்டாவது விஷயம். அப்படி பார்த்தா ஹாலிவுட் படங்கள் எத்தனையோ படங்களில் எவ்வளவோ லெஜெண்டரி ஆக்டர்ஸோட இன்ட்ரோலாம் வந்து ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும் ஹாலிவுட் படங்களில்.
நான் பாத்ரூம் போக வேண்டியிருந்தது.
அதெல்லாம் ஏற்றுக்கும் போது தமிழ் இந்தியன் ஃபிலிம் அப்படிங்கிறப்போ நம்ம மக்களால் ஏற்றுக்க முடியலை. கதை நல்லா இருக்குது, கதை peak, story peak, screenplay peak, acting peak. Vidaamuyarchi என்னன்னு நினைக்கிறீங்க? ஒரு சராசரி மனுஷனுக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்தால் அது என்ன அப்படிங்கிறது தான் கதை. அதில் வந்துட்டு ஹீரோ இதில் பறந்து பறந்துலாம் அடிச்சிட்டு இருந்தால் அது நல்லா இருக்காது. அஜித் சாருக்காக நான் சொல்லல, கமல் சாராக இருக்கட்டும், ரஜினி சாராக இருக்கட்டும், விஜய் சாராக இருக்கட்டும், சூர்யா சாராக இருக்கட்டும், எல்லாருக்குமே தான் சொல்கிறேன். ஹீரோவுக்காக படம் எடுத்தால் அதுக்கு பேர் சினிமா கிடையாது. போன படத்தில் அஜித்துக்கு மாஸ் சீன்ஸ்லாம் இல்லை, அஜித் எப்படி பார்க்குறது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஆடியன்ஸ் கேட்டனால இந்த டைம் ஒரு ஃபேன் பாயாக ஒரு படத்தை எடுத்திருக்காரு. இதுக்குள்ளேயும் கதை இருக்குது, ஃபேமிலிக்கும் இந்த கதை பிடிக்கும், ஃபேன்ஸுக்கும் சேர்த்து இந்த படத்தை வந்து எடுத்திருக்காரு. இதில் வந்து ஸ்டோரி இல்லை, ஸ்க்ரீன் ப்ளே நல்லா இல்லை, படமே பார்க்காத வேணாம்.
ஏய், வாய முன் ஏந்து போட.
சினிமா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு டேரக்டருடைய ஒரு ரைட்டருடைய கற்பனை, அவ்வளோதான் சினிமா. ஆக்டருக்காக எடுக்கிறதுக்கு பேர் சினிமா கிடையாது, ப்ரொடியூசருக்காக எடுக்கிறதுக்கு பேர் சினிமா கிடையாது, ஃபேன்ஸுக்காக எடுக்கிறதுக்கு பேர் கூட சினிமா கிடையாது. டேரக்டருடைய கற்பனை, அதை ஸ்க்ரீனில் காட்டுறான், அது மக்களுக்கு பிடிக்குது, இதுதான் cinema. Back to review. Good Bad Ugly படம் பொதுவாகவே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏகே போட்டிருக்க காஸ்டியூம்ஸாக இருக்கட்டும், அண்டு ஒவ்வொரு அவர் நடந்து வர சீன்ஸு, அதுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக்கு அண்ட் எல்லாருடைய ஆக்டிங் எல்லாமே ரொம்ப பக்காவாக இருக்குது. இந்த படத்துக்கு என்ன தேவையோ படம் நல்லா இருக்குது. எதுக்கு ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணாமல் இருக்கேன் அப்படின்னா, தேட்டரில் போய் பார்க்க முடியாத நிறைய பேர் இருக்காங்க இன்னமுமே. ஆனால் அந்த படத்தை தேட்டரில் தான் போய் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு இதோடு இருக்காங்கல்ல, ஸோ அவங்களுக்கு எந்த ஒரு ஸ்பாய்லரும் கொடுத்துடக்கூடாது. படத்தில் வந்து ரொம்ப முக்கியமான சீன், நான் தேட்டரில் தான் போய் பார்க்கணும், என்னால் FDFS போக முடியல, ஸோ தேட்டரில் தான் போய் பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன் இந்த படத்தை. அதுக்கிடையில் இன்ஸ்டாகிராமில் படத்துடைய முக்கியமான ஒரு சீனு, ரொம்ப பெரிய சீனு, ரொம்ப மாசான ஒரு சீனு, படத்தில் இருக்கிறதுலையே ரொம்ப கூஸ்பம்ஸான ஒரு சீனு, எல்லாருமே அன்எக்ஸ்பெக்டடாக எதிர்பார்க்காத ஒரு சீனை வந்து இன்ஸ்டாகிராமில் போட்டு விட்டாங்க.
அதை பார்த்தோட்டி எனக்கு வந்து படம் பார்க்குற மூடே போச்சு, என்னடா அது அப்படின்னு. இதை வந்து தேட்டரில் நான் போய் பார்த்துருந்தேன் எந்த ஒரு ஸ்பாய்லர்ஸுமே இல்லாமல் அப்படின்னா பியூர் கூஸ் பம்ப்ஸாக இருந்திருக்கும். இன்ஸ்டாகிராம் போகாமல் இருக்க முடியாது, ரீல்ஸ் பார்க்காம இருக்க முடியாது. அப்படி பார்க்கும்போது ஏதாவது ஒரு பய உள்ள அந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்டு போயிருது. இடையில பிரிண்ட்டு வேறு லீக் பண்ணி விட்டாங்களாம், அதில் ஏதோ டப்பிங்லாம் பண்ணி விட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஓகே,
ராஜ் செம்மையா யோசிச்சுக்கிட்டு இருக்கான் மச்சான்.
ம். ஐயே, இந்த அங்கிள் அழுறாரு.
குட் பேட் அக்லி ஒரு சூப்பரான ஒரு தேட்டர் மெட்டீரியல் படம். அந்த டப்பிங் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி இந்த ஃபோன்லலாம் இறக்கி பார்க்காதீங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் பாய்.